கரூரில் தவெக தலைவர் vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இதனையடுத்து என்டிஏ அறிவித்த குழு ஆய்வு செய்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வதாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து தவெக தலைவர் vijay வீடியோ ஒன்றை வெளியிட்டு அதில் வருத்தம் தெரிவித்தார். இந்த நிலையில் இதற்கு விசிக தலைவர் Thirumavalavan உடனடி ரியாக்ஷன் தான் திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு இரவு ஏழு முப்பது மணி அளவில் கரூரில் நடந்த கொடூரம் நாட்டை உலுக்கிய பேரவலமாகும். நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நிகழ்வை ஒருங்கிணைத்தவர்களின் பொறுப்பில்லாத போக்குகளால் நேர்ந்த பேரிடராகும். அந்த பெருந்துயரம் குறித்து தகவல் அறிந்து உடனே மின்னல் வேகத்தில் இயங்கி அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை களமிறக்கிவிட்டு மீட்புப் பணிகளில் ஈடுபடுத்தியதோடு சில மணி நேர இடைவெளியில் தனி விமானம் பிடித்து நள்ளிரவு வேளையில் கரூருக்கு சென்று அங்கே கதறி அழுத மக்களுக்கு ஆறுதல் கூறியதுடன் மருத்துவமனைக்கும் சென்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த மற்றவர்களை காப்பாற்றும் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டார். ஆனால் இன்று vijay அவர்கள் வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் அவர் முதல்வர் மீது பழி சுமத்தும் வகையில் பேசியிருப்பது அவரது அரசியல் நேர்மையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. அவர் மீதான பரி உணர்ச்சியும் வீண் என்று எண்ணிட வைத்துள்ளது. பாஜக சொல்வதையே vijay அவர்களும் சொல்கிறார் என்று பாஜக மேலிடம் அனுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழுவைச் சேர்ந்த அனுராக் தாக்கூர் அவர்கள் கூறுவதிலிருந்தே அவர் யார் பிடியில் சிக்கி உழலுகிறார் என்பதை அறிய முடிகிறது. பாஜக உண்மை அறியும் குழுவை அமைத்திருப்பதிலிருந்தும் திமுக அரசுக்கு எதிராக இந்த சூழலை மடைமாற்றம் செய்ய முயற்சிப்பதிலிருந்தும் தமிழ்நாட்டை அவர்கள் குறிவைத்து வெளிப்படையாகவே தங்களின் சித்து விளையாட்டை தொடங்கிவிட்டார்கள் என்பதையும் vijay அவர்கள் பாஜகவினரின் கருவிதான் என்பதையும் உறுதிப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் இத்தகு சக்திகளிடம் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வட இந்திய மாநிலங்களில் காட்டிய அரசியல் சூது சூழ்ச்சி போன்ற கை வரிசைகளை எல்லாம் தமிழ்நாட்டிலும் செய்து காட்ட முயற்சிக்கும் சங் பரிவார்களிடம் மிக கவனமாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். இதனையடுத்து திமுகவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அமைச்சர்கள் போன்றோர் இருக்கும்போது Thirumavalavan மட்டும் எதற்காக ஓடோடி வருகிறார்? கூட்டணி கட்சி தலைவர்கள் பலரும் இந்த சம்பவத்தில் அமைதியாக இருக்கும் நிலையில் Thirumavalavan பேசுவதால் கட்டாயம் கூட்டணியை உடைக்கும் வேலை ஏதும் பார்த்து வருகிறாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. திமுகவுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மட்டும் Thirumavalavan முதல் ஆளாக குரல் கொடுக்கிறார் என்றால் தன்னுடைய கட்சியை வளர்ப்பதை விட திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கும் வேலையில் இருக்கிறார் என்ற விமர்சனமும் வரத் தொடங்கியுள்ளது.